ஒவ்வொருத்தரும் அவர்கள் பிறந்த தமிழ் மாதத்தில் வரக்கூடிய ஜென்ம நட்சத்திரத்திற்கு அன்றைக்கு மட்டுமே திதி கரணம், அவர்கள் பிறந்த டைம் இருந்த அந்த திதி கரணம் யோகம் நட்சத்திரம் எல்லாமே கூடி வரும். பவம் கரணம், பவம் கரணம் அந்த சும்மா நார்மலாக வந்து ஜாதகத்தில் எடுத்து பார்த்தா தெரியும். அப்படி இல்லைன்னா உங்களுடைய அஸ்ட்ராலஜிஸ்ட் யார்கிட்ட நீங்கள் போனாலுமே எனக்கு என்ன கரணம், எனக்கு என்ன திதி யோகம் ஒரு பேப்பரில் எழுதி கொடுங்கன்னா அவங்க எழுதி கொடுத்துருவாங்க அந்த நோட்டை பார்த்துட்டு. சௌடம்மன், சௌடம்மனுக்கு வந்து சிங்க சிம்ம வாகனம் வரும். அப்போ சௌடம்மனை வந்து ஏதாவது ஒரு கோயிலில் சௌடம்மன் கோவில் அப்படி இருந்தால் அந்த இடத்துக்கு போகலாம். அப்படி இல்லைன்னும் போது பிரத்யங்கரா தேவி கோயில் நிறைய இடங்கள்ல கிடைக்கும். அதே போல் நரசிம்மர் கோயிலும் நிறைய இடங்கள்ல இருக்கும். அந்த இடத்துல போய் நிற்கும் போது கண்ணில் பார்த்தாலே அந்த வைப்ரேஷன் அப்படியே உடம்புக்குள்ள ஃபுல்லாக அப்படியே அவ்வளோ ஒரு வைப்ரேஷன். கர்நாடகாவிலேருந்து ஒரு நூற்றுக்கணக்கான கார் வந்து அங்கே கியூவில் நிற்கும். அங்கே பார்க்கிங்கே வந்துட்டு ஒரு பெரிய ஸ்கூல் கிரவுண்டு விட்டுருப்பாங்க. ஒரு சிலர் சொல்லுவாங்க நார்மலாக வந்துட்டு வீட்டு முன்னால் கழுதை படத்தை சொல்லுவாங்க, யாம் இருக்கும் இடத்தில் செல்லும் குளிக்கும் சம ஏதோ ஒரு இருக்கும்.
ஆமா.
அப்படின்னா என்ன விஷயம்னா, கழுதை படத்தை டெய்லி என்னை பார் அப்படின்னு எல்லாம் போட்டிருப்பாங்க. என்னை பாருன்னா கழுதை வந்து நல்லா உழைக்கும் அங்கே. கரசை கரணம், கரசை கரணத்துல வந்து பார்த்தீங்கன்னா யானை, அது கரசை கரணத்துக்கான விலங்கு வந்துட்டு யானை அப்படின்னு பேரு. யானை அப்படின்னும் போது வந்து பார்த்தீங்கன்னா விநாயகர், நார்மலாக வந்து விநாயகர் எங்கே இருந்தாலுமே வந்துட்டு வழிபடலாம். ரெண்டாவது வந்து பார்த்தீங்கன்னா ரெண்டு சைடுமே யானை கஜலட்சுமி. இப்போ வந்து பார்த்தீங்கன்னா எல்லார் வீட்லேயும் வந்து பார்த்தீங்கன்னா காமாட்சி விளக்குன்னு சொல்லிட்டு கஜலட்சுமி விளக்கு வச்சுட்டு இருப்பாங்க.
Aanmiga Ula அன்பு நேயர்களுக்கு இனிய வணக்கம். அலை இல்லாத கடல் கிடையாது, பிரச்சனை இல்லாத மனித வாழ்க்கையே கிடையாதுங்க. வாழ்க்கையின் சுவாரஸ்யம் எங்க இருக்கு தெரியுமா? அப்படி அலைக்கடல் போல பிரச்சனைகள் வந்தாலும் கூட அதை தாண்டி துடுப்பு போட்டு போறோம் பாத்தீங்களா, அங்கதாங்க இருக்கு வாழ்க்கையின் சுவாரஸ்யமே. சரிங்க, அந்த துடுப்பாக நமக்கு இருப்பது என்ன? ஜோதிடம். நம்ம இருண்ட வாழ்க்கையில ஜோதியை காண்பித்து திடத்தை தடக்கூடிய அந்த ஜோதிடம் குறித்த அற்புதமான விளக்கங்கள், குறிப்பாக வாழ்க்கையின் வெற்றிக்கான பொக்கிஷ தகவல்களை நம்மிடையே பகிர்ந்துக்கிறதுக்காக நம்ம அரங்கிற்கு வருகை தந்திருக்காரு ஆண்டாள் வாஸ்து வல்லுநர் ஜோதிடர் ரத்னா ஜோதிட கலாநிதி தர்மபுரி ஜோதிடர் திரு பாலாஜி குருஜி அவர்கள். வாங்க நேயர்களே, சார் சந்திப்போம். வணக்கம் சார்.
வணக்கம் மேம். ஓம் ஐந்து கரத்தனை ஆணை முகத்தினை இந்தி நிலம்பரை போலுமேற்றினை நந்தி மகந்தனை ஞான கொழுந்தினை புந்தியில் தேடி போற்றுகின்றேனே. ஓம் செங்கேல் எடுத்த சின்னவடி வேலும் திருமுகம் பங்கே நிறைத்த நற்பன்னிருதோளும் பதுவமலர் கொங்கே தரளம் சுரியும் செங்கோடை குமரன் எங்கே நினைப்பினும் அங்கே என் முன் வந்து எதிர் நிற்பனே.
சார், உங்களுடைய தனித்துவம் ஸ்பெஷாலிட்டியே என்னன்னாக்க, யாம் பெற்ற இன்பம் பெருக இவ்வையகம் அப்படின்னு நீங்க உங்களுடைய லைஃப்ல சக்சஸ்க்காக நீங்க ஃபாலோ பண்ண அந்த மெத்தட்ஸை ஓப்பனா எங்க எல்லாருக்குமே சொல்லி கொடுப்பதுதான் சார். அதற்கு முதற்கண் அவங்க சார்பாக உங்களுக்கு நான் வந்து மனமார்ந்த நன்றிகளை சொல்லிடுறேன் சார். இப்போ வந்து நீங்க போன எபிசோட்ல எல்லாம் வந்து திதி திதியை யூஸ் பண்ணி அந்த திதியில அவங்களுக்கு உரித்தான ஆலயத்திற்கு சென்று வழிபட்டால் நிச்சயமா அவங்களுடைய சக்சஸை யாராலையும் தடுக்கவே முடியாது அப்படின்னு அடிச்சு சொல்லக்கூடிய அற்புதமான விஷயங்கள் சொல்லிட்டு இருந்தீங்க. தொடர்ந்து பேசுவோம் சார்.
நிச்சயமா மேம். இதில் நீங்கள் எனக்கு நன்றி சொல்வதை விட என்ன விஷயம்னா, Aanmiga Ula சேனல்ல நீங்கள் இந்த விஷயத்த சொல்லணும் அப்படின்னு நீங்கள் தனிப்பட்ட முறையில் ரெண்டு டைம் கேட்டிருக்கீங்க. ஸோ அதனால தான் வந்து இதை நம்ம வெளியில கொடுத்துட்ருக்கோம். இது என்னுடைய கிளைண்ட்ஸ்க்கு மட்டுமே கொடுத்து ஒவ்வொருத்தரும் வந்து இப்போ அவங்க நம்ம கிட்ட கேட்காம எதுவுமே செய்யறதில்லை.
நன்றி sir.
ஏன்னா இந்த விஷயத்தை செஞ்சதுக்கப்புறம் எனக்கு வளர்ச்சி, அப்போ நாங்கள் அடுத்தடுத்த லெவலுக்கு போகும்போது நீங்கள் எங்களை கொஞ்சம் கூடவே இருந்து கைட் பண்ணுங்க அப்படின்னு சொல்லி கேட்டுட்டு இருக்கிறதால நம்ம என்னுடைய கிளைண்ட்ஸ் சர்க்கிள் மட்டும் கொடுத்துட்டு இருந்த விஷயத்த நீங்கள் ரெண்டு டைம் கேட்டதால இப்போ உங்களுக்காக ஆன்மீக அந்த சேனலில் மட்டும்தான் கொடுத்துருக்கேன்.
Thank you sir.
So அது இன்னைக்கு நம்ம பார்க்க போகிறது வந்து பார்த்தீங்கன்னா அந்த ஒவ்வொரு வருடமும் வந்து வருடத்தில் ஒரு நாள் இவர்கள் பிறந்த ஒவ்வொருத்தரும் அவர்கள் பிறந்த தமிழ் மாதத்தில் வரக்கூடிய ஜென்ம நட்சத்திரத்திற்கு அன்றைக்கு மட்டுமே திதி கரணம், அவர்கள் பிறந்த டைம் இருந்த அந்த திதி கரணம் யோகம் நட்சத்திரம் எல்லாமே கூடி வரும். அதற்கான கோயில்களை ஒரே நாள் அவங்க எப்படியாவது சுத்தி டிராவல் பண்ணி பிளான் பண்ணி அந்த கோயில் வந்துட்டு போயிட்டு வந்துட்டாங்க அப்படின்னும் போது அந்த வருடம் நூறு பர்சன்ட் அவர்களுக்கு ஏற்றம் மட்டுமே அப்படின்றது, ஏமாற்றம் கிடையாது அப்படின்றத நம்ம பார்த்துட்டு இருக்கோம். அதுல வந்து இப்ப நம்ம கரணத்துக்கான கோயில்கள் பார்க்குறோம். ஸோ அப்போ அவர்கள் பிறந்த திதிக்கான கோயில்களை எழுதி வச்சிருக்கணும், அந்த கோயில் ஒன்று. ரெண்டாவது கரணத்துக்கான கோயில், அடுத்து நம்ம சொல்ற நட்சத்திரத்துக்கான கோயில், யோகத்துக்கான கோயில் எல்லாம் போயிட்டு வராங்க அப்படின்னும் போது நூறு பர்சன்ட் இவர்கள் அந்த வருடம் மிகப்பெரிய வளர்ச்சி அவர்களுக்கு உண்டு அப்படின்றத உறுதியாக நான் சொல்லுவேன். ஏன்னா இதெல்லாம் நான் வந்து ஒவ்வொரு வருடம் ஒரு நான்கு ஐந்து வருடமா வந்து தொடர்ந்து ஃபாலோ பண்ணி பார்த்துட்டு கிளைண்ட்ஸ்க்கெல்லாம் கொடுத்து அவங்களுக்கெல்லாம் ஆமாம் அந்த வருஷம் ஃபுல்லாக எந்த ஒரு குறையும் இல்லைங்க, நாங்கள் நிறைவான வாழ்க்கை வாழ்ந்தோம்னு சொன்னதுக்கு அப்புறம் தான் இதை வந்து நம்ம எல்லாருக்குமே கொடுத்துட்ருக்கோம். ஸோ அதில் வந்து பார்த்தீங்கன்னா பவம் கரணம், பவம் கரணம் அந்த சும்மா நார்மலாக வந்து ஜாதகத்தில் எடுத்து பார்த்தா தெரியும். அப்படி இல்லைன்னா உங்களுடைய அஸ்ட்ராலஜிஸ்ட் யார்கிட்ட நீங்கள் போனாலுமே எனக்கு என்ன கரணம், எனக்கு என்ன திதி யோகம் ஒரு பேப்பரில் எழுதி கொடுங்கன்னா அவங்க எழுதி கொடுத்துருவாங்க அந்த நோட்டை பார்த்துட்டு. ஸோ நூறு பர்சன்ட் வந்துட்டு அந்த பவம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்கள் வந்து பவம் என்றால் சிங்கம் அப்படின்னு பேருங்க. பவத்துக்கு வந்து சிங்கம். அப்போ சிங்கம் அப்படின்னும் போது சிம்ம வாகனம், சிம்ம வாகனம் வந்து பார்த்தீங்கன்னா பிரத்யங்கரா தேவிக்கும், நரசிம்மர் வந்து சிம்ம முகம் அப்படின்னும் போது நரசிம்மர் கோயில், அதே போல பிரத்யங்கரா தேவி கோயில். அடுத்து வந்து பார்த்தீங்கன்னா சௌடம்மன், சௌடம்மனுக்கு வந்து சிங்க சிம்ம வாகனம் வரும். அப்போ சௌடம்மனை வந்து ஏதாவது ஒரு கோயிலில் சௌடம்மன் கோயில் அப்படி இருந்தால் அந்த இடத்துக்கு போகலாம். அப்படி இல்லைன்னும் போது பிரத்யங்கரா தேவி கோயில் நிறைய இடங்கள்ல கிடைக்கும். அதே போல நரசிம்மர் கோயிலும் நிறைய இடங்கள்ல இருக்கும். அப்போ பவம் கரணத்தில் பிறந்தவர்கள் வந்துட்டு எந்த திதியில், இப்போ எக்ஸாம்பிளுக்கு வந்துட்டு ஒரு பிரதமை திதியில பிறந்து பவம் கரணத்தில் இருக்காங்கன்னா அவங்க வந்து காஞ்சி காமாட்சி அம்மனையும் பார்த்துடணும், அதே போல நரசிம்மர் கோயிலும் போகணும். அது நரசிம்மர் கோயில் அங்கே சர்க்கிள் எங்கேயாவது பக்கமே இருந்தாலும் பரவாயில்ல. ஸோ நரசிம்மர் கோயில் அல்லது பிரத்யங்கரா தேவி கோயில் வந்துட்டு பவம் கரணத்தில் பிறந்தவர்கள் அந்த வருடத்தில் ஒரு நாள் அன்று போயிட்டு அங்கே ரெண்டு தீபம் வச்சுட்டு வரும்போது அவர்களுக்கு நூறு பர்சன்ட் ஏற்றம்ன்றது உண்டு அந்த வருடம்.
ஒரே ஒரு சந்தேகம் சார். இப்ப நீங்க நரசிம்மர் கோயில் அப்படின்னு சொல்றீங்க, நரசிம்மர் வந்து அந்த கோவில்ல பிரதான தெய்வமா இருக்கணுமா, இல்லாட்டி நம்ம ட்ரிப்ளிகேன் பார்த்தசாரதி பெருமாள் கோவில் எடுத்துட்டீங்கன்னா பார்த்தசாரதி தான் அங்க பிரதான தெய்வம். ஆனா நரசிம்மருடைய அந்த இதுவும் இருக்கு இல்லைங்களா அங்க? சோ அப்படி இருந்தா கூட போலாமா?
இல்லை மேம், என்னன்னா நரசிம்மருக்கு வந்துட்டு அந்த பிரதான தெய்வமா இல்லாத கோயில்களில் நரசிம்மருக்கு வந்து அந்த ஐந்து கால வெளி பூஜை முறையும் செய்கிறாங்களா அப்படின்னு பார்க்கணும்.
ஆஹ் சன்னதி இருந்து பண்ணாலே ஓகே.
ஆமா, பூஜை அந்த ஐந்து கால பூஜையும் வந்து அங்கே செய்கிறாங்களான்னு பார்க்கணும். அப்போ செய்கிறாங்க அப்படின்னா அந்த இடத்துக்கு இவங்க விளக்கு வைக்கலாம் தாராளமாக.
ஆஹ் ஓகே, நோட் பண்ணிக்கோங்க. ஓகே,
அடுத்து அடுத்து வந்துட்டு பார்த்தீங்கன்னா பாலவம் கரணம். பாலவம் கரணத்தில் பிறந்தவங்க வந்து பார்த்தீங்கன்னா புலியோடைய குணாதிசயம், பதுங்கி பாயவர்கள் அப்படின்னு பேர். அப்போ புலியோட குணாதிசயம் கொண்டவர்கள் இவர்கள் அப்படின்னும் போது புலியோடைய வாகனமாக பார்த்தீங்கன்னா காளி, ஐயப்பன், ஸோ காளி வழிபாடும் ஐயப்பன் கோயிலில் வந்து தீபம், காளி கோயிலில் வந்து தீபம். அது எங்கே காளிகாம்பாள் இருக்குது அப்படின்னு பார்த்துட்டு அந்த காளி கோயிலில் போயிட்டு நீங்கள் அந்த ஒரு நாள் வந்து வருடத்தில் ஒரு நாள் நீங்கள் பிறந்த தமிழ் மாதத்தில் வரக்கூடிய நட்சத்திரமும் திதி கரணம் எல்லாமே இது கூடி வரும். அப்போ பாலவ கரணத்தில் பிறந்தவர்கள் காளி கோயிலில் வந்து ரெண்டு தீபமும் ஐயப்பன் கோயிலில் ரெண்டு தீபம், ஏதாவது ஒரு கோயிலில் அருகில் உள்ள கோயிலில் நீங்கள் ஏற்றிட்டு வரும்போது இந்த வருடம் நூறு பர்சன்ட் உங்களுக்கு வந்து சக்ஸஸ் அப்படின்றது உறுதியாக உண்டு. என்ன நீங்கள் எதிர்பார்க்குறீங்களோ அது. இன்னொரு எபிசோடில் வந்து நான் ஞாபகப்படுத்துங்க ஒரு விஷயம் சொல்ல போகிறேன். ரொம்ப நாள் எதிர்பார்ப்பு இருக்கும் இல்லைங்களா ஒவ்வொருத்தருக்கும். ரொம்ப நாள் கனவு சார் எனக்கு ஒரு வீடு கட்டணும், ரொம்ப நாள் கனவு சார் எனக்கு ஒரு வந்து இடம் வாங்கணும்னு, எனக்கு வந்து ரொம்ப நாளாக வந்து திருமணம், இந்த ரொம்ப நாள் ஆசைன்றது ஒன்று இருக்கு இல்லைங்களா, குழந்தை ஏதோ ஒரு விஷயம், அந்த ரொம்ப நாள் விஷயம், ரொம்ப நாளாக நான் ப்ரொமோஷனுக்கு எதிர்பார்க்குறேன், ரொம்ப நாளாக நான் அரசு வேலைக்கு எழுதிட்டே இருக்கேன், அந்த ரொம்ப நாளாக ட்ரை பண்ணுறது உடனே நடக்கிறதுக்கான ஒரு விஷயம் நம்ம வந்துட்டு ஒரு எபிசோடில் நான் உங்களுக்கு சொல்கிறேன். ஸோ அது வந்து இப்போ ஞாபகம் வந்ததால் இடையில கொடுத்துட்டேன். ஸோ ஓகே, இப்போ வந்துட்டு அடுத்து பார்த்தீங்கன்னா கௌளவம் கரணம். கௌளவம் கரணத்தில் பிறந்தவர்கள் பார்த்தீங்கன்னா வாராகி அம்மன் வழிபாடும் ஸ்ரீமுஷ்ணம் வழிபாடும் அவர்களுக்கு நல்லா இருக்கும். அதில் வாராகி அம்மன் நான் சொல்லும்போது வந்து பார்த்தீங்கன்னா நான் வந்து நேரில் போய் பார்த்த வகையில் அந்த சக்தியை வந்து உணர்வோம். இப்போ வந்து பார்த்தீங்கன்னா என்னுடைய ஆஃபீஸ் வந்து பைரவா ஜோதிடம்னு வச்சிருப்பேன். என் பேர் பாலாஜி, நான் பாலாஜி ஜோதிடம்னு வைக்கலாம். நான் ஏன் பைரவா ஜோதிடம்னு வச்சுன்னா பைரவர்கிட்ட அந்த பவரை நான் வந்து உணர்ந்தேன். ஒரு இடத்துல நிற்கும் போது அந்த கரண்ட் மாதிரி அந்த பவர் வந்து அந்த வைப்ரேஷன் உடம்புக்குள்ள வரும், மொத்த முடியும் சிலிர்த்து நிற்கும். அந்த வகையில் நான் வந்து பார்த்தது வந்து பார்த்தீங்கன்னா தருமபுரி மாவட்டத்தில் காரிமங்கலம் வட்டத்தில் கெரவடல்லி கிராமம் ஒரு இருக்குங்க. கிராமத்தில் வந்துட்டு அந்த தொகுதியோட எம்எல்ஏ வந்துட்டு அந்த கோயில் கொண்டு வந்து அவர் கட்டி நிர்வகிச்சுட்டு இருக்காரு. அந்த இடத்துல போகும்போது அது வந்து எத்தனை பேர் அந்த கோயிலில் வந்து வழிபட்டு போனாலும் பூஜை முறைகள் செஞ்சாலே அங்கே வந்து நீலகண்ட சாஸ்திரிகள்னு ஒருத்தர் இருப்பார். அவர் அந்த அம்மனுக்கு வந்து செய்கிற அந்த அலங்காரம் இருக்கு பாருங்க, அதுதான் அங்கே ஸ்பெஷலே. அந்த இடத்துல போய் நிற்கும் போது கண்ணில் பார்த்தாலே அந்த வைப்ரேஷன் அப்படியே உடம்புக்குள்ள ஃபுல்லாக அப்படியே அவ்வளோ ஒரு வைப்ரேஷன். கர்நாடகாவிலேருந்து ஒரு நூற்றுக்கணக்கான கார் வந்து அங்கே கியூவில் நிற்கும். அங்கே பார்க்கிங்கே வந்துட்டு ஒரு பெரிய ஸ்கூல் கிரவுண்டு விட்டுருப்பாங்க. ஸோ அங்கே வந்து நூறு பர்சன்ட் வந்து நீங்கள் வாய்ப்பு கிடைக்கும் போது போயிட்டு வாங்க. சுற்றி வந்து கர்நாடகாவிலேருந்து நிறைய பேர் வராங்க, ஆந்திராவிலேருந்து சென்னையிலேருந்து நிறைய பேர் வராங்க. நான் வந்து பார்த்துருக்கேன். ஸோ அங்கே வந்து ரொம்ப ஒரு பவர்ஃபுல்லான ஒரு இடமா நான் அதை ஃபீல் பண்ணுறேன். அந்த இடம் அந்த மாதிரி அதை சுற்றி இருக்கிற வனம், அவங்க வச்சிருக்கிற அந்த தோட்டங்கள் எல்லாம் பார்த்தீங்கன்னா முக்கியமான அந்த மூலிகை மரங்கள், அந்த வைப்ரேஷன் அந்த இடத்துல இழுக்கக்கூடிய மரங்களே அதை சுற்றி இருக்கும். நல்ல ஒரு வாஸ்துப்படி அமைந்த ஒரு கோயில். அது பார்த்தீங்கன்னா கிழக்கு பக்கம் பார்த்தீங்கன்னா கிணறு நல்ல கிழக்கு ஃபுல்லாக நல்ல பள்ளமான அமைப்பு, ஏரி, சூப்பரான இடம். அதாவது கோயில் கூட வந்து வாஸ்துப்படி உள்ள ஒரு இடத்துல இருக்கிற கோயில் தான் பவர் அதிகமாகவே நான் ஃபீல் பண்ணுறேன். ஸோ அது வந்து நூறு பர்சன்ட் வந்து உங்களுக்கு வராகி அம்மன் கோயில். அதில் வந்து பார்த்தீங்கன்னா தருமபுரி மாவட்டத்தில் காரிமங்கலம் மாவட்டத்தில் காரிமங்கலத்துலேருந்து ஒரு ரெண்டு கிலோமீட்டரில் வந்துட்டு கெரகோடல் என்ற கிராமத்தில் இருக்கும். போய் பாருங்க, நீலகண்ட சாஸ்திரின்னு இருப்பார். அந்த இடத்துல போயிட்டு நான் பேரை சொல்லி கூட நீங்கள் அவர்கிட்ட அர்ச்சனை பண்ணிட்டு வாங்க. சிறப்பாக வந்துட்டு உங்க பண்ணி கொடுப்பாரு. எனக்கு தெரிஞ்சவர் தான், நான் அடிக்கடி அங்கே போயிருக்கேன். ஸோ நல்ல ஒரு பவர்ஃபுல்லான ஒரு இடம்.
அடுத்து பார்த்தீங்கன்னா தைதுலம் கரணத்துல பிறந்தவங்க. தைதுலம் அப்படின்னாலே வந்து பார்த்தீங்கன்னா கழுதை படம். ஒரு சிலர் சொல்லுவாங்க நார்மலாக வந்துட்டு வீட்டு முன்னால கழுதை படத்தை சொல்லுவாங்க, யாம் இருக்கும் இடத்தில் செல்லும் குளிக்கும் சம ஏதோ ஒரு இருக்கும் அப்படின்னா என்ன விஷயம்னா, கழுதை படத்தை டெய்லி என்னை பாரு அப்படின்னு எல்லாம் போட்டிருப்பாங்க.
ஆமா,
என்னை பாருன்னா கழுதை வந்து நல்லா உழைக்கும் அங்க. அப்போ வந்து அதை பார்த்தா கழுதையை பார்த்துட்டு அந்த முகத்தை பார்த்து எனக்கு அதிர்ஷ்டம்னு போயிடக்கூடாது. கழுதையோட குணாதிசயம் என்ன, நல்லா கடுமையா உழைக்கும். அப்போ உழைத்தால் உனக்கு வெற்றி நிச்சயம் அப்படின்னு பேர். அதனால எல்லாரும் கழுதை போட்டோ வாங்கி ஒட்டிக்கூடாது. அப்ப தைதுளை கரணத்தில் பிறந்தவர்கள் வந்து நூறு பர்சன்ட் ஒரு வீட்டுடைய ஏதோ ஒரு முகப்புலையோ ஒரு இடத்துல வந்துட்டு கழுதை படம் வைக்கிறதோ இல்லை மொபைல் வால்பேப்பரை கூட கழுதை படம் வச்சுக்கிறது அது ஒரு மாற்றத்தை கொடுக்கும். அதே போல வந்துட்டு காஞ்சிபுரத்துல கோயில் அப்படின்னு பார்க்கும்போது காஞ்சிபுரம் பிரம்மபுரீஸ்வரர் கோயில்ல ஜேஷ்டா தேவி, காஞ்சிபுரம் பிரம்மபுரீஸ்வரர் கோயிலில் வந்துட்டு ஜேஷ்டா தேவி வழிபாடு கோயிலுக்கு போயிட்டு வரணும் போது போயிட்டு வாங்க. நார்மலாக வந்து தைதுளை கரணத்தில் பிறந்தவர்கள் கழுதை படம் வந்து மொபைல் வால்பேப்பரை கூட வச்சுக்கலாம். அடுத்து பார்த்தீங்கன்னா கரசை கரணம். கரசை கரணத்துல வந்து பார்த்தீங்கன்னா யானை, அது கரசை கரணத்துக்கான விலங்கு வந்துட்டு யானை அப்படின்னு பேரு. யானை அப்படின்னும் போது வந்து பார்த்தீங்கன்னா விநாயகர். நார்மலாக வந்து விநாயகர் எங்க இருந்தாலுமே வந்துட்டு வழிபடலாம். ரெண்டாவது வந்து பார்த்தீங்கன்னா ரெண்டு சைடுமே யானை கஜலட்சுமி. இப்போ வந்து பார்த்தீங்கன்னா எல்லார் வீட்லேயும் வந்து பார்த்தீங்கன்னா காமாட்சி விளக்குன்னு சொல்லிட்டு கஜலட்சுமி விளக்கு வச்சுட்டு இருப்பாங்க. ஸோ நார்மலாக நீங்கள் வந்து கஜலட்சுமி படம் வழிபடலாம். எல்லா கோயிலுமே நீங்கள் வந்துட்டு அந்த கருவறைக்கு போகும்போது பார்த்தீங்கன்னா மேலே வந்து கஜலட்சுமியோட படம் தான் இருக்கும். அப்போ ரெண்டு பக்கமும் யானை உள்ள கஜலட்சுமி படமோ இல்லை கஜலட்சுமி கோவிலே தனியாக இருந்தால் அந்த இடத்துக்கு போயிட்டு வரலாம். ரெண்டாவது இல்லை முடியல அப்படின்போது எல்லா இடத்துலையுமே க எளிதாக பார்க்கக்கூடிய ஒரு விநாயகர். அப்போ விநாயகரை வழிபட்டு வர உங்களுக்கு வந்துட்டு ஆஹ் கரசை கரணக்காரர்களை வந்து நல்லா சக்ஸஸ் பண்ணுவாங்க. அதில் குறிப்பாக நீங்கள் பிறந்த தமிழ் மாதத்தில் வரக்கூடிய அந்த நட்சத்திரத்தன்னைக்கு நூறு பர்சன்ட் வந்து இந்த வழிபாடு செஞ்சாகணும். அடுத்து பார்த்தீங்கன்னா வனிசை கரணம். வனிசை கரணம் அப்படின்னு வந்து சிவன் கோயில், சிவன் கோயிலில் உள்ள நந்தி பகவான், சிவன் கோயிலில் உள்ள நந்தி பகவானுக்கு நீங்கள் வந்துட்டு தனியாக விளக்கேற்றலாம். அப்படி இல்லைன்னும் போது காளை மாடு, காளை மாடு வந்து நார்மலாக வந்து நீங்கள் எங்கேயாவது ஒரு இடத்துல பார்க்குறீங்கன்னும் போது காளை மாட்டுக்கு வந்து ஏதாவது கீரைகளோ பழங்களோ கொடுங்க. எப்பவுமே நான் ஒரு விஷயம் சொல்லுவேன், நம்ம சொல்கிற விஷயத்த இப்போ எக்ஸாம்பிளுக்கு நான் வந்து ஒரு ஓனராக இருக்கேன், எனக்கு கீழே தொழிலாளர்கள் ஐம்பது பேரோ அஞ்சு பேரோ வேலை செய்கிறாங்க. ஒரு ஓனர் செய்கிறது வந்து ஒரு தொழிலாளி வந்து நல்லா கேட்டு அதை வந்து கோஆப்ரேட் பண்ணி செஞ்சாதான் அந்த தொழில் நிறுவனமாக நல்ல ஒரு சக்ஸஸ்ஃபுல்லாக போகும். அப்போ இந்த ஓனர் வந்து கமெண்ட் பண்ணுறாருன்னா அதை வந்து ஏற்றுக்கக்கூடிய ஒரு சூழல்ல இருக்கணும். இல்லை பப்ளிக்ல போகிறோம், நான் யாருன்னே தெரியாத ஒரு இடத்துல நான் போகிறேன், நான் சொல்கிற விஷயத்த அந்த இடத்துல இருக்கிறவங்க வந்து அக்செப்ட் பண்ணணும் அப்படின்னாலே வந்து நம்மளுக்குள்ள வந்து ஒரு அட்ராக்டிவ் ஒரு ஆறான்றது வந்து இருக்கணும். எனக்கு தெரிஞ்சு இவர் சூப்பர் ஸ்டார் ரஜினிகாந்த் சார் கிட்ட வந்து அந்த ஆறா வந்து ரொம்ப அட்ராக்ஷன் இருக்கும். யாருனாலே அவர் வந்து குழந்தைங்கள இருந்து பெரியவங்க வந்து அட்ராக்ட் பண்ணிடுவாரு. அவர்கிட்ட வந்து அந்த ஆறா நல்லாவே இருக்கு. நம்மளுக்கும் அந்த ஆறா வேணும் அப்படின்னும் போது காளை மாடு, காளை மாடு எங்கேயாவது இருந்துச்சு அப்படின்னும் போது உங்களுடைய சேஃப்டியை கவனத்தில் கொண்டு ஒரு நாளைக்கு வந்துட்டு அஞ்சு முறை வலது கிளாக் வைஸ்ல வந்துட்டு அஞ்சு முறை வந்துட்டு காளை மாட்டை நீங்க வலம் வரும் பொழுது உங்களுக்குள்ள வந்துட்டு அந்த ஆறானது எக்ஸ்பேண்ட் ஆகும்.
இப்போ ஒரு எக்ஸாம்பிளுக்கு ஒரு குழந்தைகிட்ட வந்து பிறந்த ஒரு குழந்தை, ஒரு மூணு வயசு குழந்தை வரைக்கும் பார்த்தீங்கன்னா ஒரு குழந்தைங்களை பார்த்தாலே நம்ம வந்து தூக்கலான்னு தோணும், வாங்கிக்கலான்னு தோணும். அந்த மாதிரிலாம். அப்போ அவங்ககிட்ட இருக்கிற அந்த ஈர்ப்பு சக்தி ஆறா அப்படின்றது வந்து நம்மளுக்குள்ள அந்த ஆறா வந்து பல்கி பெருகும்போது நம்ம சொல்றதை எல்லாருமே ஏற்றுக்குவாங்க. நம்மளை சுற்றி எப்பவுமே வந்து பண வசியத்திலேருந்து தன வசியத்திலேருந்து ஜன வசியத்திலேருந்து எல்லாமே நம்ம கூட வந்து இருக்கும். அப்போ வந்துட்டு காளை மாடு அப்படின்றது வந்து பார்த்தீங்கன்னா வனிசை கரணத்தில் பிறந்தவர்களுக்கு காளை மாடும், எல்லாருமே காளை மாடு சுற்றி வர்றது உங்களுடைய ஆறாவை வந்து இன்க்ரீஸ் பண்ணும். அடுத்து பார்த்தீங்கன்னா பத்ரை. பத்ரை கரணம் அப்படின்னாலே வந்து பத்ரைனாலே சேவல். அப்போ சேவல் கொடி, சேவல் கொடி யார் கையில் இருக்குது? முருகர் கையில். அப்போ முருகர் கையில் சேவல் கொடி உள்ள கோயில்களில் வந்துட்டு நீங்கள் தாராளமாக முருகரை வழிபட்டு வர்றது, எந்த முருகராக இருந்தாலுமே சரி, சேவல் கொடி அப்படின்னும் போது முருகரை வழிபட்டு வரும்போது பத்ரை கரணமானது வந்து நல்லா பலமாக ஆக்டிவேட் பண்ணி அவர்களுக்கு வந்துட்டு இந்த பெயர், புகழ், அந்தஸ்து, கௌரவம், பதவி உயர்வு, செல்வ உயர்வு, அந்த வளர்ச்சி அப்படின்றது வந்து அடுத்த கட்டம் நீங்கள் அந்த வருடம் முழுக்கவே பார்க்கலாம். சார் இந்த நீங்கள் சொன்ன நாலு கோயிலுக்கு போயிட்டு வந்து ஒரு ஒரு படி நான் கீழே இறங்கணும்னு யாருமே சொல்ல முடியாது. ஏன்னா இது அத்தனை பேருக்கும் ப்ரூஃபான விஷயம். சார் நான் நான் ஒரு ஐம்பது பேர் அனுப்புறேன், நூறு பேர் அனுப்புறேன், அதில் ஒருத்தர் மட்டும் சரியில்லைன்னு சொல்கிறாங்கன்ற விஷயமே கிடையாது. அடுத்த நாள் வந்துட்டு இவங்க வந்து நல்ல விஷயத்தை தான் ஒவ்வொரு நாளுமே அவங்க என்கிட்ட பகிர்ந்துட்டு இருக்காங்க. ஸோ நூறு பர்சன்ட் நிச்சயமா மேம்.
இதுதான் உங்களுடைய தனிப்பட்ட ஸ்பெஷாலிட்டி அப்படின்னே சொல்லணும் சார்.
ஆமாம்,
அடுத்த கர்ணம் என்ன, அவங்களுக்கு உரித்தான ஆலயம் என்ன அப்படின்னு பாக்குறதுக்கு முன்னாடி நம்ம வந்து நிகழ்ச்சியோட நிறைவு பகுதிக்கு வந்தாச்சு சார். இது அப்படியே நம்ம தூக்கிட்டு அடுத்த எபிசோட்ல அவங்க எல்லாரையும் மீட் பண்ணுவோம் சார். ஒன்ஸ் அகைன் அற்புதமான விளக்கங்கள் எங்களுக்காகவே கொடுக்குறீங்க சார். கோடான கோடி நன்றிகள்.
நன்றிங்க. வாழ்க வளமுடன்.
என்னங்க சூப்பரான விளக்கம் கொடுத்தாரு இல்லையா நம்ம பாலாஜி சார். நீங்க எல்லாத்தையும் எழுதி வச்சிருப்பீங்க நாங்க நம்புறோம். இது கூடவே இன்னொரு ஒரு மில்லியன் டாலர் கொஸ்டின் காத்துட்டு இருக்கு. அது என்ன? நீண்ட நாள் கனவு டக்குன்னு நமக்கு பழிக்கணும்னா அதுக்கு நம்ம என்னங்க பண்ணணும்? இந்த ஆன்சரோட அடுத்த எபிசோட்ல நாங்க ரெண்டு பேரும் சேர்ந்து வந்து உங்களை சந்திக்கிறோம். அதுவரை எங்களுடனேயே இணைந்திருங்கள், மகிழ்ந்திருங்கள்.